கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டு வந்தான். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்டவுடன் ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் அல்லவா? நான் இழந்ததை எல்லாம் நான் திரும்ப பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று ஒரு விசுவாசம் வந்திருக்கும். இங்கே தாவீதுக்கு ஆண்டவர் இதை செய்தார், உண்மைதான். ஆனால் எப்படிப்பட்ட தாவீதுக்கு ஆண்டவர் இதை செய்தார் தெரியுமா? அதே அதிகாரம் நான்காம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்களாம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் யார் யாரெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக ஒருவேளை நீங்கள் பல வருடங்கள் செபித்திருக்கலாம், இந்த ஏழு மாதங்கள் செபித்திருக்கலாம், அழுது அழுது இதற்கு மேல் அந்த காரியத்திற்காய் நான் அழுது செபிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட கண்ணீர் வராத அளவிற்கு நான் அவ்வளவு செபித்து விட்டேன், அவ்வளவாய் நான் செபித்து செபித்து அந்த காரியத்தில் சோர்ந்து போய்விட்டேன் என்று யார் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ உங்களை பார்த்து ஆண்டவர் தேற்ற விரும்புகிறார். எப்படி தெரியுமா? அழாதே என்று மட்டும் அல்ல, மகளே நீ அழாதே, நீ எதற்காக அழுது அழுது இன்றைக்கு அழுவதற்கு கூட பலனில்லாமல் இருக்கிறாயோ அந்த காரியத்தை நான் உனக்கு செய்ய போகிறேன். ஒருவேளை அது நீ இழந்ததா இருக்கலாம், ஆண்டவர் திருப்பி கொடுக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது நீங்கள் இழந்த பணமாய் இருக்கலாம், பொருளா இருக்கலாம், சரீர சுகமாய் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் அதை திருப்பி கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை சிலர் சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், எல்லாவற்றையும் அவர் கொடுக்க போதுமானவர். தேவ ஜனமே, அழுது அழுது ஆண்டவரே இதற்கு மேல் எனக்கு வடிப்பதற்கு கண்ணீர் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, கண்ணீரோடு விதைத்தால் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று நான் வேதத்தில் வாசித்திருக்கிறேனே, நானும் அழுது அழுது இப்பொழுது கண்ணீர் கூட வரவில்லையே, எப்பொழுது நான் இதற்கான இந்த பிரயாசத்திற்கான பலனை அறுப்பேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நிச்சயம் நீங்கள் திருப்பி பெற்றுக் கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் இதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அன்றைக்கு தாவீது எல்லாவற்றையும் இழந்து அழுது கொண்டிருக்கிறான். தன்னுடைய பலன் இல்லாமல் போக மட்டும் அழுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், அதை நீ பின்தொடர், அதை நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று வாக்கு பண்ணுகிறார். அந்த வார்த்தையை கேட்டு அவன் அறுநூறு பேரோடு கூட புறப்பட்டு போகிறான்.
நடந்தது என்ன தெரியுமா? அதில் பாதி பேர், அதாவது இருநூறு பேர் பேசோர் என்ற ஆற்றங்கரையில் நின்று விட்டார்கள். அதை பார்த்து தாவீது சோர்ந்து போகவில்லை. அவர் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லிவிட்டார். ஆகவே நானும் யுத்தம் செய்வதற்கு அறுநூறு பேரை அழைத்து கொண்டு வந்தேன். ஆனால் இப்படி இருநூறு பேர் இங்கேயே தங்கி விட்டார்களே, மீதம் இருக்கிற நானூறு பேரை வைத்து நான் எப்படி ஜெயிப்பேன் என்று சோர்ந்து போகவில்லை. ஆரம்பிக்கும் போது எல்லாம் நன்றாக இருந்ததே, அவர்களை யுத்தம் பண்ண இத்தனை நபர்கள் சரியாக இருக்கும் என்று நான் அழைத்து கொண்டு வந்தேனே, ஆனால் இப்படி பாதியில் சிலர் நின்று விட்டார்களே என்று சோர்ந்து போகவில்லை. அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? நான் தொடங்கும் போது எல்லாம் சரியா இருக்கிறது, ஆனால் நடுவில் அவன் நம்பினவர்கள் அவனை விட்டு பாதி பேர் போய்விட்டார்கள். ஆனால் அவன் சோர்ந்து போகவில்லை. ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார், அதை நிறைவேற்றுவார் என்று யார் என்னோடு வந்தால் என்ன, சூழ்நிலைகள் எப்படி இருந்தால் என்ன, என்னோடு வருவேன் என்று வாக்கு பண்ணினவர்கள் வராமல் போனால் என்ன, வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவன் தொடர்ந்து போனான். தெய்வ ஜனமே, அழுது அழுது இதற்கு மேல் அழுவதற்கு பலனில்லை என்று ஆண்டவரிடத்தில் சொன்னால் மாத்திரம் போதாது. ஆண்டவர் உங்களுக்கு வாக்குகளை கொடுத்திருப்பார் அல்லவா? அந்த வாக்குகளை அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, இதற்கு மேல் அழுவதற்கு என்னிடத்தில் சக்தி இல்லை, ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்றிருக்கிறது, அது நீர் கொடுத்த வார்த்தை. அந்த வார்த்தையை அறிக்கையிட்டு நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று நீங்கள் அந்த வார்த்தையை தொடர்ந்து அறிக்கையிட்டு பாருங்கள், எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.